எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது அரசியல் கட்சிகள் என்ற பாடப்பகுதி. இது 7ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த பாடத்திற்குரிய முக்கிய குறிப்புகள் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்ம World's Best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்கள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளிகளை பாருங்கள். முதல் கேள்வி, அரசியல் கட்சியின் 3 கூறுகள் என்னென்ன? தலைவர், செயல் உறுப்பினர், தொண்டர்கள். அரசியல் கட்சியின் 3 கூறுகள்: தலைவர், செயல் உறுப்பினர்கள், தொண்டர்கள். அடுத்து, ஒரு கட்சி அங்கீகரிக்கப்படுவது 5 ஆண்டுகளாக அரசியல் செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்க வேண்டும். வேட்பாளர்கள் குறைந்தபட்சம் 6% ஓட்டுகளை இறுதியாக நடைபெற்ற பொது தேர்தலில் பெற்றிருத்தல் வேண்டும். இதுதான் ஒரு கட்சி அங்கீகரிக்கப்படுவதற்கான முக்கியமான செயல்பாடுகள். அடுத்து, கட்சி முறைகளின் வகைகள் 3. இந்த 3 தான் கட்சி முறையில் இருக்குது. என்னென்னா, ஒரு கட்சி முறை, இரு கட்சி முறை, பல கட்சி முறை. அதாவது ஒரு கட்சி முறைனா ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் தேர்தலை போட்டியிடும். இரு கட்சி முறைனா 2 கட்சி மட்டும்தான் அந்த நாட்டில் போட்டியிடும். அதே பல கட்சி முறைனா 2க்கும் மேற்பட்ட கட்சிகள், 2 அல்லது அதற்கு மேற்பட்ட கட்சிகள் தான் பல கட்சி முறை. இதில் ஒன்றொன்னா பார்க்குறோம். எந்தெந்த நாட்டில் உதாரணம் பாருங்கள். ஒரு கட்சி முறை சீனா, வடகொரியா, கியூபா ஆகிய நாடுகளில் உள்ளது. ஒரு கட்சி முறை சீனா, வடகொரியா, கியூபா ஆகிய நாடுகளில் உள்ளது. அடுத்து இரு கட்சி முறை, இது பிரிட்டனில் தொழிலாளர் கட்சி மற்றும் பழமைவாத கட்சி, இந்த 2 கட்சி தான் இருக்குது. அதேமாதிரி அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் 2 கட்சி, குடியரசுக் கட்சி, ஜனநாயக கட்சி, இந்த 2 கட்சி தான் இருக்குது. அடுத்து பல கட்சி ஆட்சி முறை, மன்னிக்கவும் ஆட்சி முறை இல்லை, பல கட்சி முறை. பல கட்சி முறை உள்ள நாடுகள் உதாரணம் இந்தியா, பிரான்ஸ், ஸ்வீடன், நார்வே, இந்த நாடுகளெல்லாம் பல கட்சி முறை உள்ளது. அடுத்து இந்தியாவில் கட்சி முறை 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தோன்றியது. இந்தியாவில் கட்சி முறை 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தோன்றியது. அடுத்து இந்தியாவில் கட்சிகளின் 3 படிநிலை. இந்தியாவில் கட்சிகளின் 3 படிநிலை என்னென்ன? தேசிய கட்சிகள், மாநில கட்சிகள், சுயேட்சைகள். அடுத்து தேசிய கட்சிகள் அங்கீகாரம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்களவை தேர்தலில் அல்லது 4 மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தலில் செல்லத்தக்க மொத்த வாக்குகளில் ஒரு கட்சி 6% வாக்குகளை பெற்றிருத்தல் வேண்டும். அல்லது ஒன்று அல்லது ஒன்றிற்கு மேற்பட்ட மாநிலங்களில் 4 மக்களவை தொகுதிகளில் வெற்றி பெற்றிருத்தல் வேண்டும். அல்லது இறுதியாக நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் குறைந்தபட்சம் 3 மாநிலங்களில் 2% தொகுதிகளில் வெற்றி பெற்றிருத்தல் வேண்டும். இதுதான் தேசிய கட்சியினுடைய அங்கீகாரம். அடுத்து மாநில கட்சிகள் அங்கீகாரம். மாநில சட்டப்பேரவைக்கான தேர்தலில் செல்லத்தக்க வாக்குகளில் குறைந்தபட்சம் 6% வாக்குகளை பெற்றிருத்தல் வேண்டும். அல்லது 25 தொகுதிகளுக்கு ஒரு மக்களவை தொகுதி அல்லது சட்டப்பேரவை தேர்தலில் குறைந்தபட்சம் 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருத்தல் வேண்டும். 25 தொகுதிகளுக்கு ஒரு மக்களவை தொகுதி அல்லது சட்டப்பேரவை தேர்தலில் குறைந்தபட்சம் 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருத்தல் வேண்டும். அடுத்தது மாநில சட்டமன்ற மொத்த தொகுதிகளில் 3% தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். அடுத்து மக்களாட்சியின் முதுகெலும்பு. மக்களாட்சியின் முதுகெலும்பு அரசியல் கட்சிகள். அடுத்து எதிர்க்கட்சி தலைவர் பெறும் அந்தஸ்து. எதிர்க்கட்சி தலைவர் பெறும் அந்தஸ்து கேபினட் அமைச்சர். கேபினட் அமைச்சர். அடுத்து 1968ஆம் ஆண்டின் தேர்தல் சின்னங்கள் ஆணையின்படி உள்ள வகை. இதில் வந்து 2 வகை என்னென்ன? ஒதுக்கப்பட்ட சின்னங்கள், ஒதுக்கப்படாத சின்னங்கள். ஒதுக்கப்பட்ட சின்னங்கள், ஒதுக்கப்படாத சின்னங்கள்.
அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிக்கு மட்டும் ஒதுக்கப்படும் சின்னம் ஒதுக்கப்பட்ட சின்னம். அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கு ஒதுக்கப்படும் சின்னம் ஒதுக்கப்படாத சின்னம். இந்த ஒதுக்கப்பட்ட சின்னத்துக்கு வந்து உதாரணம் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் உள்ள கட்சி, அதே மாதிரி காங்கிரஸ், அதே மாதிரி தமிழக அளவில் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த கட்சிகள்லாம் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு தாமரை சின்னம், அதே மாதிரி காங்கிரஸ் கட்சி கை சின்னம், அதே மாதிரி உதயசூரியன் சின்னம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இரட்டை இலை சின்னம் அதிமுக கட்சிக்கும் ஒதுக்கப்பட்ட சின்னம். அதே ஒதுக்கப்படாத சின்னம்னா அங்கீகரிக்கப்படாத கட்சிகள். அதாவது உதாரணத்துக்கு தினகரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி குக்கர் சின்னம் கொடுத்தாங்க. அதே மாதிரி துரை வைகோ தீப்பெட்டி சின்னம் கொடுத்தாங்க. அதனால் இதெல்லாம் உதாரணங்கள். அடுத்து எதிர்க்கட்சி தலைவர் எந்த அந்தஸ்தை கொண்டிருப்பார்? கேபினட் அமைச்சர். கேபினட் அமைச்சர். அதே மாதிரி அங்கீகரிக்கப்படாத சின்னம், அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதெல்லாம் உதாரணங்கள். இந்திய தேர்தல் ஆணையம் சுதந்திரமான அமைப்பு. இந்திய தேர்தல் ஆணையம் சுதந்திரமான அமைப்பு. இந்திய தேர்தல் ஆணைய தலைமையிடம் டெல்லி. டெல்லி. இந்திய தேர்தல் ஆணையம் வழங்கப்பட்டுள்ள விலங்குகளின் சின்னம் யானை, அதே மாதிரி சிங்கம். அடுத்து மகாராஷ்டிராவில் சிவசேனை கட்சி, ஜார்க்கண்டில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஆகிய கட்சிகள் பயன்படுத்தும் சின்னம். அதாவது சிவசேனை கட்சி வில், ஜார்க்கண்ட் கட்சி அம்பு. அடுத்து அரசியல் கட்சிகளின் செயல்பாடுகள். அரசியல் கட்சிகளின் செயல்பாடுகள் 6 வகை. என்னென்னது? வழங்குதல், பரிந்துரைத்தல், ஏற்பாடு செய்தல், ஊக்குவித்தல், ஒருங்கிணைத்தல், ஆட்சி அமைத்தல். வழங்குதல், பரிந்துரைத்தல், ஏற்பாடு செய்தல், ஊக்குவித்தல், ஒருங்கிணைத்தல், ஆட்சி அமைத்தல் ஆகிய 6 வகை அரசியல் கட்சியின் செயல்பாடுகள். உலகில் அதிக அளவு கட்சிகளை கொண்ட நாடு. உலகில் அதிக அளவு கட்சிகளை கொண்ட நாடு இந்தியா. இந்தியா. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொளி வாயிலாக பார்த்தது அரசியல் கட்சிகள் என்ற பாடம். இது 7ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் உள்ளது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம World's Best Tamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம World's Best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.